நாம செய்த பாவங்கள், நமக்கு இருக்கக்கூடிய சாபங்கள், இதையெல்லாம் நீக்கி தரும் அற்புதமான வழிபாடு தான் மார்கழி மாதம் அஷ்டமி சப்பரம் வழிபாடு. மதுரையில ரொம்ப விசேஷமா நடக்கும். சிவபெருமான் பிரியாவிடை அம்மனோடு ஒரு சப்பரத்திலையும் மீனாட்சி அம்மன் தனியா ஒரு சப்பரத்திலையும் வருவாங்க. அந்த அஷ்டமி சப்பரத்தை தரிசனம் செய்து அங்க அரிசியை தூவிட்டே வருவாங்க. அதை எடுத்து நாம் வீட்டில் வைக்கிற போது நமக்கு நற்கதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் யாரு? எல்லாருக்கும் அருள் செய்யக்கூடியவர். வார்த்தாகன் ஒருத்தன், அவன் சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது விஷ்ணு வந்ததை கவனிக்கல. உடனே விஷ்ணு, நீ செடியாக மாறக்கடவாய், உன் செடியில் இருக்கும் காய்களை யாரும் சாப்பிட மாட்டார்கள் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்தப்போ சிவபெருமான் சொன்னாரா, நான் உனக்கு அந்த சாபத்திலிருந்து விலக்கு கொடுக்கிறேன், உன் கறி இல்லாமல் என்னுடைய பூஜை ஏற்புடையது ஆகாது அப்படின்னு சாப விமோச்சனம் கொடுத்தவர் நம்முடைய சிவபெருமான். இந்த அஷ்டமி சப்பரத்துக்கும் ஒரு கதை இருக்கு. நாமெல்லாம் கோயிலுக்கு போய் சாமி எங்களை நல்லா வச்சுக்கோ அப்படின்னு தொடர்ந்து வேண்டுறோம் இல்லையா? ஆனா கோவிலுக்கே போகாத, சாமியே கும்பிடாத ஒரு கொடிய பாவிக்கு அருள் செய்ய விரும்பினார் சிவபெருமான். அவர் அம்பாள் கிட்ட சொன்னாரு, நீ என்ன பண்ணு, அந்த வயல்ல பசு வடிவத்துல போய் நில்லு, இவன் உன்னை விரட்ட வருவான். அப்போ இந்த மதுரையினுடைய மீனாட்சி அம்மன் கோவில் நம்ம சொல்றோமே இன்னைக்கு, அந்த கோவில பிரகாரத்தை சுத்தி நீ வந்தினா அவனும் உன்னை விரட்டுறதுக்காக உன் பின்னாடியே வருவான். அவன் பிரதட்சணம் செய்ததாக கணக்கெடுத்து கொண்டு நான் அவனுக்கு முக்தி தருகிறேன் என்று சிவபெருமான் சொல்ல, அதே போல அம்பாள் பசு வடிவம் எடுத்தால் அவன் அந்த பசுவை விரட்டுறதுக்காக ஏழு வீதிகளை சுற்றி வந்தான், அவனுக்கு முக்தி கிடைத்ததாம். அப்பேற்பட்ட கருணை தெய்வம் நம்முடைய சிவபெருமான். வீடலால வாயிலாய் விழுமையார்கள் நின்கடல், பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே, காடலால வாயிலாய் கபாலி நீள் கடிமதில், கூடலால வாயிலாய் குழாயதென்ன கொள்கையே என்று நம்முடைய பதிகம் போற்றுகிறது. அப்படி பாவிகளுக்கும் கூட நற்கதியை கொடுக்கக்கூடிய சிவபெருமானை மதுரையில் இருக்கக்கூடியவர்கள் ஏழு வீதிகளை பிரதட்சணம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நீங்க வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா பாடல் பெற்ற ஸ்தலங்கள்னு இருக்குல்ல, ஒவ்வொரு ஊர்லையும் ரொம்ப பிரசித்தி பெற்ற சிவன் கோவிலுக்கு போய் அந்த பிரகாரத்தை ஏழு முறை பிரதட்சணமாக வந்து வலம் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்கிற போது நமக்கு இருக்கக்கூடிய சாபங்கள் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த வழிபாட்டை சிவபெருமானை அம்பாளுக்கு சொல்றார். அம்பாள் கேட்கிறாள், இந்த உயிர்கள் ரொம்ப கஷ்டப்படுதே, அதுக்கு ஏதாவது நீங்க வழி சொல்லக்கூடாதா? அப்போது சிவபெருமான், யார் ஒருவர் இப்படி இந்த அஷ்டமி பிரதட்சணம் செய்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் நற்கதி கொடுப்பேன் என்று சிவபெருமானே சொன்ன வழிபாடு இந்த வழிபாடு. வருகிற ஜனவரி பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி பத்தாம் தேதி மதியானத்திலிருந்து பதினொன்னாம் தேதி மதியானம் வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்தில் வழிபாடு செய்து பயன்பெறுங்கள்.